அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொளி ரொம்ப முக்கியமான ஒரு காணொளி. அதாவது சிலர் பார்த்தீங்கன்னா கமாண்ட்லேயும் சரி, சிலர் வீடியோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, பாலை நிலத்தில் எப்படி வந்து அரசு வர முடியும், பாலை நிலத்தில் என்ன இருந்துச்சு அப்படின்லாம் சிலர் வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. நம்ம என்ன வீடியோ போட்டாலும் வந்து கமெண்டில் வந்து அதையே பரப்பிகிட்ருப்பாங்க. அதாவது பொய்யை வந்து தொடர்ந்து பரப்பிகிட்டு இருந்தால் அது உண்மையாகிரும் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் பரப்பிட்டுருக்காங்களோ என்னவோ தெரில. பாலையில் என்ன இருந்துச்சு அப்படின்னு கொஞ்சம் சங்க இலக்கியங்களை எடுத்து படித்தோம் அப்படின்னா, பாடல்களை தமிழ் இலக்கிய பாடல்களை எடுத்து படித்தோம்னா என்ன இருந்துச்சுன்னு தெரிஞ்சிடும். ஆனால் என்ன இருக்குது என்ன இருக்குது என்ன இருக்குன்னு அதுவே ஒரு பதிவாக அதையே ஒரு இதாக போட்டுட்ருக்காங்க. சிலர் வந்து எப்படின்னா அந்த இலக்கியங்களில் இருக்கிற பாடல்களை முழுமையாக படித்து உங்ககிட்ட சொல்கிறதில்ல, அது அரையும் குறையுமா அதில் இருக்கிற ரெண்டு லைனை மட்டும் படித்து சொல்கிறது. முழுமையாக படிச்சிங்க அப்படின்னா பாலையில் என்ன இருந்துச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ஏன்னா பார்த்திங்கன்னா சங்க இலக்கிய பாடல்களில் அதிகமான பாடல்கள் பாலையை பற்றி தான் எழுதப்பட்டிருக்கிறது. சங்க இலக்கிய பாடல்களில் நம்ம தமிழ் புலவர்கள், சம் சங்க இலக்கிய காலத்தில் சங்க கால புலவர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா பாலை நிலத்தை தான் பெருசாக வந்து அவங்க வந்து புகழ்ந்து புகழ்ந்து பாடியிருக்காங்க. அப்போ பாலையில் எதுவுமே இல்லாமையா பாடியிருப்பாங்க? அகநானூறு, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, குறுந்தொகை, நற்றிணை, கலித்தொகை, இப்படி எல் இப்படி எத்தனையோ சங்க இலக்கிய பாடல்கள் இது எல்லாமே பார்த்திங்கன்னா பாலையை பற்றி தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அகநானூறுலாம் பார்த்திங்கன்னா பாதிக்கும் மேலே பாதிக்கும் மேலே பாடல்கள் எல்லாமே பாலையை பற்றி தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஐங்குறுநூறில் கிட்டத்தட்ட நூறு பாடல்கள் பாலையை பற்றி தான் வருது. இப்படி சங்க இலக்கிய காலத்தில் புலவர்கள் எல்லாருமே பாலையை பற்றி தான் புகழ்ந்து பாடியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற சில தற்குறிகள் பாலைனா என்னதுன்னே தெரியாமல் சங்க இலக்கியங்களை பற்றி எதுவுமே படிக்காமல் சும்மா உட்காந்துக்கிட்டு தவறாக தவறான ஒரு கருத்தை, தவறான ஒரு வரலாறை, தவறான ஒரு இலக்கியத்தை, புரிதலை வந்து இன்றைய இளைஞர்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு வராங்க. அதையும் சிலர் நம்புறதுக்கு தயாராக இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. ஸோ வந்து நம்ம வந்து அந்த இலக்கியங்களை என்ன சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஏன் குன்று தலைமணந்த புண்பல வைப்பும், குன்று தலைமணந்த புண்பல வைப்பும் அப்படின்னு ஒரு பாடல் வந்து பதிற்று பத்தில் இருக்குது. இதில் புண்பல வைப்பும் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி நில பாலை, குறிஞ்சி நில பாலை. நான் வந்து முதல்ல சொன்ன மாதிரி குறிஞ்சியும் முல்லையும் தான் பாலை. குறிஞ்சி முல்லையில் வாழ்ந்த மக்கள் தான் பாலையில் வாழ்ந்த மக்களாக சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். சங்க இலக்கிய பாடல்களில் பல பாடல்கள் இதற்கு சான்றாக இருக்கிறது. அதுக்கு முக்கியமான சான்று வந்து பார்த்திங்கன்னா அந்த பதிற்று பத்தில் இருக்கிற குன்று தலைமணந்த புண்பல வைப்பும் அப்படிங்கிற அந்த பாடல். இதில் புண்பல வைப்பும் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா குறிஞ்சி நில பாலை அப்படிங்கிறதா இதோட அர்த்தம். ஸோ குறிஞ்சி நிலத்தில் இருந்த ஒரு குறிஞ்சி நிலம்தான் பாலை அப்படிங்கிறது இந்த பாடல் மூலமாக நமக்கு வந்து புரியப்படுகிறது. பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு பாடல் இருக்குது, கான் உயர மருங்கில் கவலை அல்லது அப்படின்னு ஒரு பாடல். இதில் கான் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கான் அப்படின்னா காடு, அதாவது முல்லை. அந்த முல்லையை தான் இந்த பாடலில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாலை நில மக்கள் காடுகளில் வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறது தான் இதை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா பாலை நில மக்களான அந்த குடியினர், பாலை நில குடியினர் வந்து காடுகளில் வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கான் அப்படின்னா காடு, காடு அப்படின்னா முல்லை அப்படிங்கிறது இந்த இதுலேருந்து நமக்கு தெரிய வருகிறது. ஸோ முல்லை வந்து பாலை அப்படிங்கிறது இந்த பாடல் மூலமாக ரொம்ப நம்மளுக்கு எளிதாகவே வந்து நம்மளுக்கு நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு பாடல் கலித்தொகையில் இருக்குது. அதாவது நீர் நீத்த மலர் போல் நீர் நீப்பின் வாழ்வாரோ அப்படின்னு ஒரு வரி வந்து வருகிறது. இது வந்து பாலை பாடிய பாலை கடுங்கோன் அப்படிங்கிறவர் தான் அந்த பாடலை பாடியிருக்காரு கலித்தொகையில், பெருங்கடுங்கோ அப்படிங்கிறவர். இந்த பாடலை பாருங்கள், இதில் வந்து பாலை எப்படி வந்து அதோட உருவமாக எடுத்து இந்த பாடலை வந்து பாடியிருக்காங்க. அதாவது நீர் நீத்த மலர் போல், அதாவது நீர் இல்லாட்டா மலர் வாடி போகும், அதே மாதிரி நீ இல்லாட்டா அவர் வாடி போவார் அப்படிங்கிறது தான் அந்த பாடல் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நீர் இல்லாத மலர் வாடி போனால் அது பாலை அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம், இந்த பாடலோட புரிதல். ஸோ இப்போ முக்கியமான ஒரு இடத்துக்கு வருவோம். இது இதில் வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பாடலை தான் நிறைய பேர் வந்து தவறாக சமூக வலைத்தளங்களில் வந்து பரப்பிட்டு வராங்க. அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதற்கான உன் முழு மீனிங் என்ன அப்படிங்கிறத அந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த பாடல் என்ன பார்த்தீங்கன்னா, சிலப்பதிகாரத்தில் அந்த வரு வருகிறது அந்த காடு கான் படலத்தில் இளங்கோவடிகள் எழுதின பாடல். இதை தான் நிறைய பேர் வந்து உதாரணமாக சொல்லுவாங்க. மறவர்கள் வந்து சிலப்பதிகார காலத்திலேருந்து தான் வந்தாங்க, பாலை அப்பந்தான் வந்துச்சு அப்படின்னு உருட்டுறாங்க இல்லையா? அதுக்கு அர்த்தமே இந்த பாடல் தான். அதை வச்சு தான் சொல்லுவாங்க. ஆனால் அதை முழுசாக சொல்ல மாட்டாங்க. அதாவது அந்த பாடலில் இளங்கோவடிகள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் திரிந்து நல்லியல்பு இழந்து நடுங்கு துயர் உறுத்து பாலை என்னும் படிவம் கொள்ளும் காலை. புரியுதா உங்களுக்கு? குறிஞ்சியும் முல்லையும் தான், குறிஞ்சியும் முல்லையும் தான் முறைமையில் திரியுது, திரிஞ்சு நல்லியல்பு இழந்து அதோட இயல்பை வந்து இழந்து நடுங்கு துயர் நடுங்கு துயர் உறுத்து பாலை என்னும் ஒரு படிவம் கொள்ளுது காலை அப்படின்னு சொல்லப்படுகிறது சிலப்பதிகாரத்தில். இதோட பொருள் என்ன அப்படிங்கிறது நம்ம எங்கே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு வந்து உரை எழுதின அதோட உரையாசிரியர், சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதினவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இது வந்து பார்த்து டிஎன்பிஎஸ்சிலே ஒரு கொஸ்டின் உண்டு, சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு. அப்போ அதோட உரை எழுதினவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடியார்க்கு நல்லார், அதான் அதனோட பதில். ஸோ சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதியவர் அடியார்க்கு நல்லார். வேற எல்லாரும் வந்து அதுக்கூட அர்த்தம் சொல்லலாம், அவங்க எல்லாம் டுபாக்கூர். ஆனால் நம்ம உரை உரை எழுதின அடியார்க்கு நல்லார் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் திரிந்து அதோட இயல்புல இருந்து இயல்பு நிலையிலிருந்து திரிஞ்சு தம்மை சார்ந்தோரை தம்மை சார்ந்தோரை நடுங்கு துயர் கொடுத்து, தன் அந்த நிலத்தில் குறிஞ்சியும் முல்லையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் நடுங்கு துயர் கொடுத்து பாலை என்கிற ஒரு காலத்தை எட்டுகிறது. பாலை என்னும் காலம் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. பாலை என்பது நிலம்னு சொல்லப்படலை, பாலை என்பது ஒரு காலம் அப்படின்னு தான் அதில் சொல்லப்படுகிறது சிலப்பதிகாரத்தில். அந்த லைன்லேயே வரும், நம்ம இளங்கோவடிகள் எழுதியிருக்காரு காலை அப்படின்ட்டு. அதற்கு உரை எழுதினவர் வந்து அது காலம் அப்படின்னு எழுதியிருக்காப்புல. ஸோ that's all ஒரு ஆனர், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது குறிஞ்சியும் நில் முல்லையும் நிலத்தில் வாழ்ந்த அந்த நிலத்தை சார்ந்த மக்கள் தான் அந்த நிலம் பாலை என்ற படிவம் கொள்வதாக சங்க இலக்கியங்கள்லையும் சரி சிலப்பதிகாரத்திலையும் சரி எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ குறிஞ்சியும் முல்லையும் தான் பாலை. புரியுதா உங்களுக்கு? பாலை அப்படிங்கிற ஒரு நிலம் கிடையாது. குறிஞ்சியும் முல்லையும் வாழ்ந்த மக்கள் தான் பாலையில் வாழ்ந்ததாகவும் கருதப்படுகிறது. ஸோ இந்த மக்கள் தான் அதனோட நல்லியல்பு அதை வந்து இழந்து அவங்க வந்து ஒரு துயரமான நிலையில் இருந்து அவங்க வந்து ஒரு போர் அப்படிங்கிற ஒரு முறைக்கு வந்து தள்ளப்படுறாங்க. போர் செய்து தான் வாழ வேண்டிய நிலைக்கு குறிஞ்சியும் முல்லையிலும் வாழ்ந்த மக்கள் தான் அடுத்த நிலத்துக்கு போகிறாங்க. போர் என்ற முறை வருது. அதன் பிறகு அவர்கள் வந்து ஒரு அரசாட்சி செய்ய வேண்டிய ஒரு நிலைமைக்கு கொள்ள தள்ளப்படுறாங்க. ஒரு அரசாட்சி பண்ணி தான் அந்த மண்ணில் வாழ முடியும். ஏன்னா மற்றபடி அங்கே வந்து வேறு எதுவும் விளையாது, பயிர் செய்ய முடியாது. ஸோ அந்த இடத்துல வந்து அரசு பண்ணி தான் அந்த மக்கள் வாழ வேண்டிய ஒரு நிலைமைக்கு அவங்க வாராங்க. இதுதான் அரசு உருவானதுக்கான ஒரு நிலை. குறிஞ்சியும் முல்லையும் தான் பாலை அப்படிங்கிறது தான் இங்கிறது நம்ம தெரிஞ்சு தெரிகிற சங்க இலக்கியங்கள்லேருந்து நம்மளுக்கு வந்து புரியக்கூடிய ஒரு கருத்து. ஸோ பாலையில் என்ன இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாலையில் தான் குறிஞ்சியும் முல்லையுமே இருந்துச்சு. குறிஞ்சியும் முல்லையில தான் பாலை அப்படிங்கிற அந்த காணொலி வாயிலாக நம்ம தெரியப்படுத்திக்கிறோம். ஸோ அடுத்தடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நான் சந்தனா பாண்டியன். ஜெய்.